அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம் சிம்ம ராசி நேயர்களுக்கு தமிழ் குரோதி வருஷம் ஆடி மாதம் ராசி பலன் தமிழ் ஆடி மாதம் அப்படிங்கிறதுங்க ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய காலகட்டம் தான் ஆடி மாதங்க இந்த ஆடி மாதம் உங்களுடைய ராசி பகவான் அதாவது ராசிநாதன் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வாருங்க இந்த பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான சுக பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போறோம் முத முதலாக பார்க்கறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அனுப்பி ஆல் ஆப்ஷன் கொடுங்க சிம்ம ராசினியர்கள் அப்படின்னா அதாவது சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க நீங்க பொறுத்த வரைக்கும் ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்க மாட்டிங்க ஆனால் கண்டிப்பாக கொடுத்துட்டிங்கன்னா அதை காப்பாற்றாம விட மாட்டிங்க அதே நேரத்தில் எல்லோருடைய மனசுலையும் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை எடுத்திங்கன்னா அது கண்டிப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமையும் அந்த வல்லமையும் சிம்மராசினியர்களுக்கு இயற்கையாகவே அந்த குணம் உண்டுங்க ஆனால் இந்த நிலை இருந்தாலும் கடந்த காலங்கள் உங்களுக்கு சொன்னோம்னா திறமை இருக்குது அறிவு இருக்குது ஆற்றல் இருக்குது அதோ பழமொழி சொல்லுவாங்கள் இல்லையா நம்மகிட்ட எல்லாம் திறமைகள் இருந்தாலும் அது சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருக்காது அப்படியே ஒன்று ரெண்டு சந்தர்ப்பங்கள் சரியாக அமைஞ்சிருந்தாலும் அது கை கெட்டுச்சுங்க வாய் கெட்டலைங்க அப்படிங்கிற ஒரு நிலை சிம்மராசினியர்கள் கடந்த காலத்துல நீங்க அனுபவிச்சுட்டீங்க ஆனா ஒரு விதத்துல பார்த்தோம்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு தான் இருந்தது ஏன்னா ஏழாம் இடத்துல பார்த்தா சனி பகவான் அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்தது பாகியஸ்தானத்தில் அற்புதம் தான் ஆனால் அந்த இடத்துல அந்த குரு பகவானை சனி பகவான் பார்வை பார்த்துருந்தது மூன்றாம் பார்வையா அப்போ அந்த இடத்துல குரு சரியான முறையில் உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய நிலை இல்லாமல் போயிடுச்சு அதற்கு முன்னால் பார்த்தோம்னா ராகோட சேர்க்கை குரு சண்டால பாதிப்பு அதிலையும் மத்த சில குறைபாடுகள் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மூன்று வருட காலகட்டமாகவே எடுத்த விஷயங்கள் எல்லாமே ஒன்னும் பாதிலேயே நின்று போச்சு சில விஷயங்கள் முழுமையாக செஞ்சு அதனால நமக்கு பலன்கள் அடையலை அப்படிங்கிற ஒரு நிலை இன்னைக்கு ஒரு அரசாங்கத்துறையிலேயே ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன் சிம்மராசினியர்கள் பொறுத்த வரைக்கும் ஆனா நீங்க கடுமையான தான் இருப்பீங்க மற்றவங்களை அதிகாரம் செலுத்தக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும் ஆனா அடுத்தவங்க செய்யறதை விட நீங்க பாஸ்டா செஞ்சு முடிப்பீங்க அந்த திறமை இருக்கும் ஒரு கீழ் அதிகாரி அதாவது கீழ் இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செய்வீங்க மேல் இருக்கிற அதிகாரிகிட்டையும் பாராட்டு வாங்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும் ஆனா அப்படியேப்பட்ட நீங்க தேவையில்லாமல் கெட்ட பேர்கள் வந்திருக்கோம் நீங்கள் தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க ஆனால் கண்டிப்பாக யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நில்கள் ஏற்பட்டிருக்கோம் அரசாங்கத்துறை மட்டும் இல்லைங்க ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நேர்களாக இருந்தால் கூட எனக்கு வேலையே போச்சுங்க காரணம் என்னென்னு என்னென்ன தெரியலங்க ஒரு இடத்துல நிரந்தரமாக என்னால் வேலை செய்ய முடியல இடமாற்றங்கள் ஆகிட்டே இருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாமே வந்தது உண்டு ஆனால் இந்த நிலையிலிருந்து இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு இடமாற்றங்கள் பண்ணாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சிலருக்கு பார்த்தோம்னா நல்ல வேலை பண்ணிட்டு இருந்தேங்க வேலை போயிடுச்சு அடுத்த வேலை தேடிட்டு இருக்கிறேன் வேலை அமையுமா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க வேலை வந்து கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு சில எதிர்பாராமல் பெரியவர்களுடைய சப்போர்ட்டு அப்படின்னா அது வந்து ஒரு அரசாங்கத்துறையாகவும் இருக்கலாம் ஒரு தனியார் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி ரீதியிலையும் இருக்கலாம் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மற்றவங்களுடைய ஒரு நட்பு ஒரு ஆதரவு மூலியத்தில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படுங்க இன்னும் குறிப்பாக சொல்ல போனோமுனாங்க சிலருக்கு வெளிநாடு போகணும் நினச்சிட்டு இருந்துருப்பீங்க நான் ரொம்ப இந்த ஒரு வருஷ காலகட்டமாக முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கிறேங்க ஆனால் வந்து இப்போ போயிடுவேன் அப்போ போயிருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் வந்தது ஆனால் கண்டிப்பாக என்னால் போகவே முடியலைங்க அப்படின்ட்டு சிம்மராசினியர்கள் கண்டிப்பாக வருத்தப்பட்டு இருந்துருப்பீங்க ஆனால் அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எடுங்க கண்டிப்பா பாண்டாம்பரம் சூரிய பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்டது வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு தடை இல்லாமல் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும் அதே சமயத்தில் வெளிநாடு மட்டும் இல்லைங்க வெளியூர் பிரயாணங்களும் சாதகமாக முடியும் வெற்றிகரமாக கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க முதல்ல வந்து ஒரு வியாபாரி ஒரு வேலைக்கு போனங்க ஆனால் வியாபாரம் பண்ணி பார்த்தங்க ஒன்றுமே வந்து அலைச்சல் அதிகமாகி போச்சு கொண்டுகிட்டு போன முதலீடு சரியான என்னால் விற்பனை பண்ண முடியல அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஜவுளித்துறை அதே மாதிரி ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட துறை இரும்பு மோட்டார் சம்மந்தப்பட்ட வாகன துறைகள் வேலை செய்யக்கூடியவங்க பெரும் இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக கடன்காரனாக ஆகிட்டுங்க நான் எவ்வளோ வந்து இப்போ என்னுடைய வயசில் வந்து இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டது கிடையாது நல்ல அனுபவம் இருந்து நான் ஏமாலையாயிட்டேன் ஒன்று அடுத்தவங்க கிட்டே நம்பி மோசமடைஞ்சிடுறேன் இல்லையா சரியாக நம்ம வந்து வியாபாரம் பண் நம்ம விட கீழே பத்து ரூபா சேர்த்து விற்கிறவங்க கிட்டே வியாபாரம் நடக்குது ஆனால் நம்ம பத்து ரூபா குறைவாக கொடுத்தா கூட நம்மக்கிட்ட நடக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற நிலை இருந்தது சிம்மராசினியர்கள் கடந்த காலத்தில் ஆனால் அந்த நிலை மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆடி மாதத்தில் இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு மென்மேலும் சில வளர்ச்சிகள் கொடுக்கும் குறிப்பாக சொல்லப்போனால் குடும்ப ரீதியில் பார்த்துட்டோம்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க ஒன்று பார்த்தோம்னா குடும்பத்துல கட்ட மனைவினாலேயே கூட இல்லை கட்டிய கணவர்னாலயே நம்ம வந்து நாங்கள் எவ்வளவு ஒரு பரஸ்பரமாக இருந்தோம் ஒரு அன்பா இருந்தோம் அடுத்தவங்க பார்த்து எங்களை பார்த்து பொறாமப்பட்டாங்க ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள் வருதுங்க அது மூணாவது தாங்க வருதுங்க எங்களுக்குள்ளே கூட கிடையாதுங்க இன்றைக்கி வந்து இன்றைக்கி தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அதாவது என்ன செய்யலாம்ங்கிற ஒரு கேள்விக்குறியான சில சிக்கல்கள் எல்லாமே சந்திச்சுட்டுங்க அப்படிங்கிற நிலை ஆனால் அதே நேரத்தில் ஊர் உலகம் உட்டார் உறவுகள் அனைவரும் இருந்தாலும் இன்னைக்கு ஆதரவு இல்லை நான் தனி மனிதனாக இருக்கிறேங்க ஆனால் தனி மனிதனாக இருந்து சாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் மனசில் இருந்துகிட்டே இருக்குதுங்க இதிலிருந்து மீண்டு வருவோன்னா அப்படிங்கிற கடவுளை வேண்டிகிட்டு இருக்கிற ஆனால் சாதகமான வாய்ப்புகள் நெருங்கி வருது ஆனால் மறுபடியும் கைவிட்டு போயிருதுங்க அப்படிங்கிற சிம்மராசி நேர்கள் நிச்சயமாக இறைவனோட அருள் மட்டும் கிடையாதுங்க உங்களுக்கு இந்த நவக்கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதங்க ஏன்னா புதன் பகவான் பார்த்தோம்னா அதாவது இந்த மாதம் மூணாம் தேதியே உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்துருதுங்க அப்போது இந்த ஜென்மத்துக்கு வரும்போது புதன் கண்டிப்பாக சில தடுமாற்றங்கள் இருந்தது கண்டிப்பாக நீங்கள் சிந்தித்து சரியாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும் சுக்கிரன் பார்த்தோம்னா இந்த மாதம் பாதியிலிருந்து பதினஞ்சாந்தேதியில இருந்து பார்த்தோம்னா உங்களோட பாண்டா மடத்துல ஜென்மத்துக்கு வருதுங்க இந்த பதினஞ்சாந்தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஆடம்பரமான சில விஷயங்கள் அதே மாதிரி ஆக்கப்பூர்வமான சில விஷயங்கள் அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருட்கள் இதெல்லாமே வாங்க முடியுங்க ஏன்னால் முதல்ல ஒரு நகை வாங்கி வச்சுருந்தா கூட அது அடைகளை அடை கடைக்கு வச்சுட்டுங்க ஒரு பேங்க்கில் வச்சுட்டுங்க அது வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு நிலை சிலருக்கு பார்த்தோம்னா எங்கள் என்கிட்ட இருந்த எல்லாமே வந்து ஒரு இடம் வாங்கினேன் ஒரு வீடு கட்டினாம கட்டினேன் ஆனால் வந்து அது வந்து முழுமையாக பண்ணி முடிக்க முடியல இடம் வாங்கலாம்னு எஸ்டிமேட் பண்ணி கிரையம் பண்ண முடியல இல்லை வீடு கட்டலாம்னு ஆரம்பிச்சுங்க அந்த வீடு பார்த்தோம்னா பாதிலே நின்று போச்சுங்க கட்டி முடிக்க முடிய மாட்டேங்குதுங்க அதுக்குன்னு எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன் கடன் வாங்கி இப்போ அதில் போட்டு கட்டலாம்னு பார்த்தேன் கிடச்சிட்டு பார்த்தா அந்த கடன் தான் மிச்சமாகி போச்சு வேட்டை முழுசாக கட்டி முடிக்க முடியலைங்க அப்படிங்கிற ஒரு நிலை சிம்மராசினேயர்களுக்கு மன செலவில் பல விதமான சில ஒரு மன இறுக்குமான சூழ்நிலைகள் எல்லாமே கண்டிப்பாக கடந்த காலத்தில் சந்திச்சிங்க அதுக்கு காரணங்கள் என்னன்னா ஒரு விதத்தில் சனி பகவான் நேரடி பார்வை ஏழாம் பார்வைங்க குரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டாலும் சனி பகவான் வந்து அதை கொடூர பாவியாகப்பட்டதும் மூன்றாம் பார்வையை அந்த குரு பார்க்கும்போது சில நல்ல விஷயங்கள் உங்கள் கைக்கு அதை கண்ணுக்கு தெம்பிட்டு இருக்கும் சில வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும் அது சரியான முறையில் பயன்படுத்த முடியாமல் போயிட்டு இருக்கும் எல்லாத்தை விடாங்க அதாவது சனி பகவான் கரெக்டாக நான் பத்தாம் பார்வையை நாலாம் இடத்தை பார்த்ததுங்க அப்போ சுகஸ்தானங்க சுகஸ்தானங்கிறது என்னங்க வீட்டில் பிரச்சனை இன்னொருத்தவங்க வெளியில் போனால் அங்கே தேவையில்லாத பிரச்சனை ஒரு வண்டி வாகனம் வச்சுருந்தா அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது ஒரு இடத்துல கடன் வாங்கினா அது சொன்ன நேரத்தில் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் நம்ம பணம் இருக்கும் அவசரத்துக்கு கை மாற்றல் இன்னொருத்தர் வாங்குவாங்க அங்கே கொடுத்துருவோம் ஆனால் நாம் கொடுக்க வேண்டிய பக்கம் சரியாக கொடுக்க முடியாத ஒரு நிர்பந்தம் சம்பந்தம் வேலையில் பார்த்தோம்னா சில இறுக்கமான சூழ்நிலைகள் நெருக்கடிகள் அதனால் இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லாமல் உன் சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாமே அமைஞ்சதுங்க ஆனால் இந்த நிலைகள் மாறி ஒரு விதத்தில் இந்த சனி வக்ரம் ஆயிடுச்சுங்க ஆச்சுங்களா இந்த வக்ரமானது ஆனது இயற்கை இயற்பான நிலையிலிருந்து மாறுதல் அப்போது கெட்டது எந்த தொந்தரவுகள் வந்ததோ இந்த சனினால் அது எல்லாமே இந்த சனி பகவான் இனிமேல் நன்மைகள் கொடுக்க போகுது இதுலேயும் ஒரு விதத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்குதுங்க அந்த பத்தாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பார்வையை இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவு கண்டிப்பாக நல்லா இருக்கும் பண வரவுனா நம்ம எதிர்பார்த்துட்ருப்போங்க ஒரு பணம் வரவே இல்லை ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருக்க அது மட்டும் வந்ததுன்னா போதுங்க எல்லா பிரச்சனைகளும் நான் சால்வ் பண்ணிடுவேங்க அப்படின்னு நினைப்பேன் சிலர் பார்த்தோம்னா வேலையில் வந்துங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்ருப்பீங்க ஒரு நம்ம வேலை வேலை இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியே நாடு வெளியே ஊர் போகணும் இங்கே ஒரு ட்ரான்ஸ்ஃபர் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க ஆனால் உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கும் ஆனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருந்து இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் ஆட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மையான பலன்கள் நடக்கும் சில வீட்டில் பார்த்தோம்னா சிலருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் பண்ண முடியாமலேயே இருந்திருக்கும் அதாவது எத்தனையோ பெண்கள் பார்ப்போம் இல்லை பெண்களுக்கு ஆண் ஜாதகத்தை பார்ப்போம் சரியாக அமையாமல் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடிவு பண்ண முடியாத ஆடி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் சில வாய்ப்புகள் அமையும் தெய்வத்தோட அனுகிரகங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான பலன்களாக அமையும் குறிப்பாக சொல்லப்போனால் வண்டி வாகனம் போக்குவரத்தில் கொஞ்சம் நிதானம் உதவிய வண்டிகள் மாற்றம் பண்ணுறது இதெல்லாமே நீங்கள் செய்யக்கூடாதுங்க கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதை மட்டும் எச்சரிக்கை தான் போதுங்க சிம்மராசினியர்களுக்கு ஆடி மாதம் கண்டிப்பாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான மாதமாக தான் அமைய போகுதுங்க இப்போ நான் சொன்ன பலன்கள் அனைத்தும்ங்க கோச்சார பலன் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு இந்த அளவுக்கு இந்த மாதிரி பலன்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கிறேங்க இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழிருக்கு நம்பருக்கு போன் பண்ணி பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் தெரியப்படுத்தி சில பழங்கள் இருக்கும் கோச்சாரங்கள் நல்லா இருந்துட்டாலும் வலுவாக இருக்கணுங்க சிலருக்கு பார்த்தோம்னா சில வந்து அதாவது அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய தோஷம் இல்லையா சர்ப தோஷங்கள் சர்பதோஷங்கள் இந்த மாதிரி சில தோஷங்கள் கூட உண்டுங்க அதனால அதுக்கு அப்படி இருந்ததுன்னா அதுக்கு இந்த ஆடி மாதத்தில் போய் ஒரு தேவ தேவாலயங்களுக்கு போய் பரிகாரங்கள் செய்யும்போது முழுமையான நிவர்த்திகள் அடையுங்க அதனால உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி தே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முழுமையான பலன்கள் அடையுங்க மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி வணக்கம்